வணக்கம், உங்கள் டிஎன்ஏ கர்ம ஆராய்ச்சியாளர் நல்ல Velayutham. இந்த பதிவு எடப்பாடியாருக்கு மக்கள் செல்வாக்கு காரணம் இது சம்பந்தமாக இதில் நம்ம பதிவை பதிவிடுகிறோம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உறவுகள் மூலம் யோகம், அது சம்பந்தமாக தான் இதுலேயும் நம்ம பதிவை பதிவிடுகிறோம். அவருக்கு வந்து தாயார் மூலம், மனைவி மூலம், யோகங்கள் மூலமாக அவர் ஒரு சராசரியாக இருந்து வந்தார். இப்போ மறுபடியும் வந்து ஒரு மனைவியுள்ள யோகம் 50%னா இப்போ ஒரு பேத்தினால் ஒரு 50% வந்து அவருக்கு வந்து யோகத்தை கொடுக்குது. அதனால தான் மக்கள் செல்வாக்கு அதிகம் இப்போ பெருகிட்டு வருது. இதில் வந்து அவர் வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த யோகத்தில் கொடுத்து தான் ஆகணும். இதுதான் உண்மை, இதுதான் சுபகர்மாவுடைய வேல்யூ. நன்றி, வணக்கம்.